Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக.
நமஸ்தே. நம்ம ஜோதிபீடத்தின் சார்பாக நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புத்திர தோஷம் நீங்கி குழந்தை பிறக்க. அதாவது நம்மளுக்கு குழந்தை பிறக்காத மாதிரி ஒரு தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது எதனால வேணாலும் இருக்கலாம். நம்முடைய பித்ருக்களுடைய தோஷம் இருக்கலாம், இல்லை சாப தோஷம் இருக்கலாம். ஒரு பெண்ணை வந்து ஏதாவது அக்கா பொண்ணு, அந்த மாதிரி மாமா பொண்ணு உங்களையே நம்பி இருந்துச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு, ஆனால் நீங்கள் பண்ணிக்கல, உங்களுடைய ச சந்தர்ப்ப சூழ்நிலையில் பண்ணிக்கலன்னா அந்த தோஷத்தால் அந்த சாபத்தால் கூட பெண் குழ குழந்தைகள் பிறக்காமல் போகலாம். அந்த மாதிரி இருக்கும்போது எல்லா விதமான தோஷங்களுக்கும் எல்லா விதமான எந்த விதமான தோஷமும் இருந்தாலுமே அது நீங்கி குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த முறை. இதில் இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஐயா ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அந்த கவுண்டிங் கவுண்டிங் எல்லாம் பார்த்தாங்க, கர்ப்பப்பை வீக்காக இருக்குன்னு சொன்னாங்க. அதுல எல்லாம் முடியலன்னா இதில் முடிஞ்சிருமா அப்படின்னா அது நியாயமாக இருக்கணும். நீங்களே அந்த கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கே கொஞ்சம் நியாயமாக இருக்கணும். அதாவது மெடிசனாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் குழந்தை பிறக்கலை, அதுக்கு தான் இது. மெடிசனாக உங்களுக்கு எந்த பிரச்சனை, மெடிசன்னா என்ன, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, மருத்துவ ரீதியான பிரச்சனை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் குழந்தை பிறக்கலை, என்னன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு தான் இது. இந்த முறையை வந்து நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. மாந்திரிகவாதிகளாக இருந்தால் செய்யுங்க, வேணாம்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் தீட்சை பெறாதவங்க, இதை பற்றி தெரியாதவங்க, மாந்திரிகத்தை பற்றி தெரியாதவங்க செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட கேளுங்க, நாங்கள் செஞ்சு தரோம். பட் இதை வந்து செஞ்சு ட்ரை பண்ண வேணாம், பார்த்துக்கோங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கூட இந்த நாட்டில் இருக்குதா, இந்த மாதிரி கூட சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்களா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இப்போது நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதாவது சந்தனம், பால், லட்டு, ஒரே ஒரு லட்டு ஃப்ரெஷ்ஷாக, வெத்தலை ஒரு அஞ்சு, அதுக்கு பாக்கு ஒரு அஞ்சு ஏலக்காய், கிராம்பு நம்ம வீட்டில் வைக்கிற கிராம்பு ஒரு அஞ்சு, மஞ்சள் கலந்து திரியிட்ட ஒரு அஞ்சு திரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம நெய் விளக்கு, நெய் போட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நெய் விளக்கு ஒரு அஞ்சு, ஒரு மாம்பலகை. பொருட்கள்லாம் எடுத்துட்டு எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறதுன்னு முழுசாக சொல்ல போகிறேன், பார்த்துக்கோங்க. ஐயா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் மாந்திரிகவாதிகள்லாம் தயவு செஞ்சு கண்டிப்பாக பண்ணி கொடுங்க ஜனங்களுக்கு. குழந்தைங்களாம் எவ்வளோ பேர் பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு பண்ணி கொடுங்க, நல்லது நடக்கட்டும். முதல்ல என்ன பண்ணணும்னா, அந்த அஞ்சு விளக்கு வச்சோம் இல்லைங்களா, அஞ்சு விளக்குல நெய் ஊற்றி, அகல் விளக்கு நெய் ஊற்றி திரி போட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் திரி இருந்துச்சு இல்லையா, அந்த மஞ்சள் திரியை வந்து போட்டு வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் ரெடியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு தட்டு, புதுசாக ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அந்த தட்டில் வந்து சந்தனம் இருந்துச்சு இல்லையா, அந்த சந்தனத்தை போட்டுக்கோங்க. அந்த சன்ன அந்த சந்தனத்துக்கு வந்து நம்ம பால் எடுத்து வச்சோம்ல அப்போவே, அந்த பால் வந்து ஊற்றிக்கணும். அதாவது மிக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த பால் ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகணும்னா உருண்டை உருண்டையாக இருக்கக்கூடாது. சந்தனம் வந்து உருண்டை உருண்டையாக இல்லாமல் உடஞ்சி தண்ணியோட பாலோட பாலாக கலந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது என்ன பண்ண போகிறோன்னா, இது கோலம் வரைய போகிறோம். இதில் இதில் வந்து சக்கரமோ கோலமோ வரைய போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த மாம்பழகம் இருந்துச்சு இல்லையா, அந்த மாம்பழகம் மேலே வந்து சிவன் சக்கரம் வரைஞ்சிக்கணும். சிவன் சக்கரம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சாக் பீஸ்லேயோ அல்லது ஒரு பென்சில்லையோ நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க ஒரு சிவன் சக்கரத்தை முதல்லையே. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே இந்த சந்தனத்தில் வரையலாமே தவிர, ஃபஸ்ட் எடுத்தோன்னா சந்தனத்தில் வரைய வேணாம். ஏன்னா ப்ராக்டிஸ் இல்லாதவங்க பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ இங்கே இங்கே இருக்குது பாருங்கள் பலகை. இந்த மாதிரி பலகையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஏற்கனவே நான் சாக் பீஸில் வரைஞ்சி வச்சுருக்கேன் சிவன் சக்கரம். பஞ்சா பஞ்சாட்சர சக்கரம் கூட சொல்லுவாங்க இல்லையா, அந்த சக்கரம். அந்த சக்கரத்து மேலே அப்படியே அந்த சந்தனம் பாலத்து கலந்துருக்குல்ல, அதில் அப்படியே வரைஞ்சிட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து வரைஞ்சி வந்து பஞ்சாட்சர சக்கரமே சந்தனத்தில் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கிளியராக வரைஞ்சிக்கணும் ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எந்த காரணத்தை கொண்டும், புரியுதுங்களா, எந்த காரணத்தை கொண்டும் இதுலனா இது செய்யலாமே, இதுலனா இது செய்யலாமே அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் மட்டும் சூ எடுத்துக்காதீங்க. இதில் மாந்திரிகத்தில் என்றைக்குமே ஆப்ஷன்ஸ்ன்றது கிடையாது ஐயா. ஆப்ஷன்ஸ் வச்சு பண்ணவங்கலாம் தோற்று தான் போயிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ஒரு கேஸ் விடாமல், வசியமாகட்டும், செய்வினாகட்டும், ஏவல் பில்லி சூனியம் மிரட்டுறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் நாங்கள் விடாமல் ஜெயிச்சுட்டு இருக்கோம். ஒரே ஒரு காரணம் என்னென்னா, எதையுமே நாங்கள் மாற்ற மாட்டோம். அந்த முறையில் அப்படியே பண்ணுவோம். சந்தனம் அப்படின்னு சொன்னால் சந்தனம் பவுடர் போய் கடையில் வாங்கிட்டு வர்றது கிடையாது. நேராக காதி பவனுக்கு போய் ஒரிஜினல் சந்தன பவுடர் ஐநூற்றி அறுபது ரூபா, வெறும் ஐம்பது கிராம் ஒரிஜினல் சந்தன பவுடர் அதை வாங்கிட்டு வருவோம். ஏதோ சந்தன பவுடர் வாங்கினா சொல்லியிருக்காங்க, ஒரு பத்து ரூபா கொடுத்த ஒரு டப்பா கிடைக்குது, அதை வாங்கிடலாம், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நாங்கள் பர்ஃபெக்டாக பண்ணுறதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் Jyothi peedam நல்லபடியாக எல்லா வந்த மக்களுக்கும் தீர்வுகளை கொடுத்துட்ருக்குது. வந்து போனவங்களும் நல்லபடியாக தீர்வு கண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்களும் பண்ணும்போது கரெக்டாக பண்ணுங்கள். ஏன்னா வர்ற மக்களுக்கு, நம்மக்கிட்ட வர்றவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும். அதுக்காக என்ன பண்ணணுமோ அதை பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த பஞ்சாட்சர சக்கரம் போட்டாச்சு இல்லையா, அந்த வெத்தலை பாக்கு இருக்குல்ல, அதை அஞ்சு முகத்துலையும் வச்சுருங்க. வெத்தலை அஞ்சு வெத்தலை எடுத்தீங்க இல்லையா, அஞ்சு வெத்தலையும் அஞ்சு வெத்தலை பாக்கு எடுத்து அஞ்சு முகத்துலையும் வச்சுருங்க. வெத்தலை நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் எல்லா வெத்தலையும் வைக்கணும். இந்த வெத்தலை இப்படி திருப்பி வைக்கிறது, அந்த வெத்தலை அப்படி திருப்பி வைக்கிறது இருக்கக்கூடாது. அதாவது வந்து clock wise anti clock wise சொல்லுவாங்க. நம்ம கிளாக் வைஸ் வைக்கணும். கிளாக் அதாவது இந்த என்ன சொல்கிறது, வாட்சில் முள் சுற்றுது இல்லையா, அது மாதிரி வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த வெத்தலையில் ஒரு ஏலக்காய், அஞ்சு ஏலக்காய் எடுத்தோம் இல்லையா, ஒரு ஒரு ஏலக்காய் அஞ்சு வெத்தலையிலையும் ஒரு ஒரு ஏலக்காய் வச்சுக்கோங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த கிராம்பு எடுத்தோம் பாருங்கள். அந்த கிராம்பு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அஞ்சு கிராம்பு எடுத்தோம், அதுவுமே அஞ்சு வெத்தலையில் வைங்க. அஞ்சு வெத்தலையில் அதே வந்து கிளாக் வைஸ் வாட்ச் எப்படி முள் சுற்றுதோ அந்த வரிசையில் அப்படி வச்சுட்டே போகணும். இப்படி அந்த மாதிரி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா அந்த எண்ணெய் ஊற்றி விளக்கு வச்சோம் பார்த்தா ஞாபகம் இருக்குங்களா, அது அஞ்சு முகத்தில் வச்சுக்கோங்க.
அந்த எண்ணெய் ஊற்றி வச்ச விளக்கை எடுத்து அகல் விளக்கு, மண் விளக்கை, எப்பவுமே மண் விளக்கு தான் யூஸ் பண்ணணும் ஐயா. குத்து விளக்கு இருக்குது, வெள்ளி விளக்கு இருக்குது, தங்க விளக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம நம்மளுடைய இமேஜை காட்டுறதுக்கு தான். ஆனால் சாஷ்டாங்கமானது என்னென்னா அகல் விளக்கு தான். அகல் விளக்குல இருக்க சாஷ்டாங்கம் வேறு எதுலேயுமே கிடையாது. ஸோ அகல் விளக்கு மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். வேறு எந்த விளக்கும் மக்களை நல்லது பண்ணுறதுக்காக மாந்திரிகத்துக்காக யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அகல் விளக்கு வந்து க்ளீனாக ஒன்று விடாமல் கொளுத்திக்கோங்க. அதே மாதிரி காற்று இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்பப்போ ஆறி போயிடும். அந்த மாதிரி ஆறக்கூடாது, அவையக்கூடாது. விளக்கு வந்து அவையாமல் பார்த்துக்கோங்க. சென்டரில் வந்து அந்த லட்டு வச்சுக்கோங்க. ஸ்வீட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஸ்வீட் லட்டு வந்து வச்சுக்கோங்க. ஸ்வீட் வந்து சென்டரில் வச்சதுக்கப்புறமா இந்த manthiram இந்த manthiram சொல்கிறோம் பாருங்கள். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம், இதுதான் manthiram. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கம் ஹ்ரீம் கீம் ஸ்வாஹ. இன்னொரு தடவை சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஹோம் ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் ஹ்ரௌம் ஹ்ரீம் ஸ்வாஹ, இதுதான் manthiram. இந்த மந்திரத்தை தான் வந்து நீங்கள் வந்து உச்சரிக்கணும். எவ்வளோ தடவை உச்சரிக்கணுமாப்பா அப்படின்னா இருபத்தி ஒரு தடவை உச்சரிச்சிருங்க. இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு தடவை சொல்லிடுங்க. அது சொன்னதுக்கு அப்புறமா பிரபஞ்சமாசக்தியே எங்களுக்கு நல்ல குழந்தை பெரு பெற அருள் செய்வாய் அப்படின்னு சொல்லி தொள்ளாயிரம் தடவை சொல்லுங்க. Nine hundred times nine hundred times சொல்லி வேண்டிக்கோங்க. அதாவது பிரபஞ்ச சக்தியே எங்களுக்கு நல்லதொரு குழந்தை பிறை செய்ய அருள் செய்வாய் அப்படின்னு சொல்லி தொள்ளாயிரம் தடவை சொல்லுங்க. இந்த மாதிரி வேண்டிக்கணும். இந்த மாதிரி வேண்டிட்ட அப்புறமா என்ன பண்ணணும்? ஐயா அது எப்படியா, நான் மந்திரவாதி, நான் வந்து குழந்தை பிறக்கணும்னு எனக்கு நான் கேட்குறேன், அப்போது எனக்கு தானே குழந்தை பிறக்கும், வந்தவங்களுக்கு எப்படி பிறக்கும்? அப்படி இல்லை, அந்த சக்தியை அந்த லட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மாந்திரிக ரீதியான நம்ம மந்திர உச்சரிப்பு எல்லா உருவேத்துறது எல்லாமே அந்த லட்டுக்கு தான் அந்த சக்தியை கொடுத்துட்ருக்கோம். அந்த லட்டு என்ன பண்ணும், தம்பதி இருவருக்கும் கொடுக்கணும். ரெண்டு பேரில் யாருக்கு என்ன இருந்தாலுமே கூட, புரியுதுங்களா, யாருக்கு எந்த விதமான தோஷம் இருந்தாலும் உடனே விட்டு விலகி போயிடும். அதுதான் அது. அதே மாதிரி வந்து என்ன பண்ணணும்னா, இந்த லட்டு தம்பதி கொடுத்துட்றோம் இல்லைங்களா, லட்டு தம்பதிக்கு வந்து வெத்தலை, சுண்ணாம்பு, பாக்கு, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து ஆம்பளைக்கு மட்டும் கொடுக்கணும். பெண் அதாவது மனைவி கொடுக்கக்கூடாது, கணவன்மாருக்கு மட்டும் கொடுக்கணும். இந்த மாதிரி வாயில வந்து வெத்தலை பாக்கு மாதிரி போட்டுக்க கொடுக்கணும். இந்த மாதிரி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் ஐயா, எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் கண்டிப்பாக குழந்தை பேறு ஏற்படும், குழந்தை உண்டாகும், எந்த மாற்றமுமே கிடையாது. அதே மாதிரி நான் சொல்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லாருக்குமே சொல்கிறேன். நம்மளை நம்பி தான் நம்ம கிட்ட வராங்க. வர்றவங்களுக்கு தயவு செஞ்சு நல்லது பண்ணுங்க. எந்த விதத்துலையும் உங்கள் சோம்பேறித்தனத்தெல்லாம் கெட்டது பண்ணிடாதீங்க. மாம்பழகன்னா மாம்பழகையே எடுத்துக்கோங்க, நெய் விளக்குன்னா நெய் விளக்கையே எடுத்துக்கோங்க, நெய் பசும் நெய்யே வாங்கிக்கோங்க, இந்த பால் வந்து பசும்பாலே வாங்கிக்கோங்க.
பிராண்டில் வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு பிராண்ட் பண்ணாங்கன்னா நந்தினி வாங்குகிறோம். நந்தினி ஏன்னா கர்நாடகாலேருந்து வருது, நல்ல பிராண்ட். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லையா எனக்கு மாட்டுப்பால் கிடைக்குதுன்னா சந்தோஷம், மாட்டுப்பால் தைரியமாக வச்சு பண்ணுங்கள். எங்களுக்கெல்லாம் இங்கெல்லாம் கிடைக்கிறதில்ல, நாங்கள் சிட்டி டவுனில் இருக்கோம், நாங்கள் அதனால் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி வச்சு மக்களுக்கு நல்லது பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லது நடக்கும். எந்த விதமான மாற்றம் இல்லாமல் குழந்தை பேறு உண்டாகும். இதுபோல் உங்கள் நல்ல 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 விஷயங்கள், மக்களுக்கு தேவையான டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், சொல்கிறேன் பாருங்கள். தயவு செஞ்சு எங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்கய்யா. நாங்கள் எல்லோரும் கேட்டுக்கிறது அதுதான். காரணம் என்னென்னா, ஒரு நாளைக்கு இரநூறு காலுக்கு மேலே வருது. எப்படி அட்டன் பண்ணுறது, எப்படி பேசுகிறது? அப்படி பேசினாலுமே இப்போ யார் பேசுனாங்க, காலைல ஒம்பது மணிக்கு யார் பேசுனாங்க, மதியம் மூணு மணிக்கு யார் பேசுனாங்க, ஞாபகம் கூட இருக்க மாட்டேங்குது. இதே வாட்ஸ்அப்னா நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு மெசேஜ் பண்ணாலுமே இந்த நம்பரில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் வந்திருக்கே அப்படின்றது அப்படியே தெரியும். ஸோ வாட்ஸ்அப்லேயே வாங்க. வாட்ஸ்அப் தெரியாத ஐயா, எங்களுக்கு வர தெரியாத ஐயா, வாட்ஸ்அப்னா என்னன்னே தெரியாத ஐயான்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறது அப்படின்னு நாலு பேரை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. இல்லை லெட்டரில் பேப்பரில் எழுதி டை ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சி விடுங்க. இல்லை நேரில் வந்துடுங்க, பார்த்துடலாம். ஆனால் ஃபோன்லேயே பேசணும், ஃபோன்லேயே முடிச்சிடணும் அப்படின்ற சோம்பேறித்தனத்தை மட்டும் தயவு செஞ்சு விட்ருங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். அந்த விஷயத்தையும் நீங்களும் எங்களுக்காக பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறோம். நமஸ்தே.
Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.